ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோன்னு நீங்கள் டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டைட்டில் பார்த்தோன்னே நீங்கள் வந்து கொஞ்சம் பழைய காலத்து நினைவுகள் வந்து போயிட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, kootansoru தான் நம்ம வந்து ஆக்கி விளையாட போகிறோம். இந்த நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸ்க்கெலாம் வந்து கூட்டாஞ்சோறுனா வந்து ரொம்ப பிடிச்சமான விளையாட்டாக இருக்கும். ஆனால் இந்த காலத்து பசங்களுக்கு வந்து கூட்டாஞ்சோறுனா என்னன்னு கூட தெரியா தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து இந்த காலத்து பசங்க எப்போ பார்த்தாலும் ஃபோனு, டிவி இதிலே வந்து இருக்காங்க. அதனால் வந்து இந்த ஸ்கூல் லீவில் வந்து என் பசங்களோடு வந்து நானும் வந்து kootansoru ஆக்கி விளையாடலான்னு வந்து ஒரு பிளான் பண்ணணும். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தால் நிறைய பேருக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அவங்களும் வந்து இந்த பழைய காலத்து நினைவுகளில் வந்து போயிட்டு வருவாங்க. அதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் kootansoru ஆக்கிறதுக்காக மண்பானை கடைக்கு வந்து போயிருந்தேன். மண்பானை வாங்கிக்கலாண்டு போயிட்டு எனக்கு இந்த பானை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதோட மூடியோட செட்டாக வந்து கொடுத்தாங்க. இதுதான் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து kootansoru ஆக்கிறதுக்காக நான் அடுப்பு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட மூணு செங்கற்கள் தான் இருந்துச்சு. அதை வச்சு நான் வந்து அடுப்பு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப இந்த kootansoru ஆக்கிறப்ப ஒவ்வொருத்தவங்க வீட்டிலேருந்தும் ஒவ்வொரு ஜாமானுங்க வந்து கொண்டு வந்து ஆக்குவோம். அதே போல் தான் இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டிலேருந்து ஒவ்வொரு ஜாமான் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
நீ என்ன கொண்டு வந்திருக்க?
அரிசி.
ம். நீ என்ன கொண்டு வந்திருக்க?
காய்கறி.
காய்கறி. ஆ.
இது என்னது? என்னது?
நீ என்ன கொண்டு வந்திருக்க தம்பி?
தக்காளி.
தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை. ஓகே. ம்.
இப்போ அடுத்ததான் நம்ம மண்பானையை வந்து கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசியும் பருப்பையும் வந்து ஊற போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு அரிசி, அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருந்தேன். அது வந்து ரெண்டு டைம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாதம் வந்து சீக்கிரம் வெந்து வரும். இப்போ அடுத்தது நம்ம அடுப்பை வந்து பச்சை வ பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ பானையை தூக்கி வச்சுக்கலாம்.
இப்போ பானை வந்து நல்லா வந்து சூடாகட்டும். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து ஆயில் வந்து விட்டுக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானதும் அதில் வந்து கடுகு கொஞ்சம், அப்புறம் வந்து ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து காய்கறிகள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பசங்க கொண்டு வந்தது வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து மாங்காய், இது மூணும் தான் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நல்லா போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காய்கறிகளோட அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அரிசி பருப்பு வேகிறதுக்கு தண்ணி விட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கு இடையில வந்து நான் கொஞ்சமாக வந்து புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒவ்வொரு கல் வந்து வச்சுருந்தேன்னா அது வந்து எனக்கு அடுப்பு வந்து சரியாக எரிய மாட்டேன்ருச்சு. அதனால வந்து நான் ரெண்டு ரெண்டு கல் வந்து மறுபடியும் மேலே ஒன்று போச்சு, அதுக்கப்புறம் வந்து எரிய விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு, சாதமும் பருப்பும். இப்போ வந்து நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முதலே வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டோம்னா அரிசி பருப்பு காய்கறிகள்லாம் சரியாக வேகாது. அதனால் முக்கால்வாசி வெந்த பிறகு நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து இதை கொலையை வந்து வேக விடணும் சாதத்தை. இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சாதம் நல்லா ஃபுல்லாக வந்து வெந்துருச்சு. நம்மளோட kootansoru வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சிட வேண்டியதான். இப்போ பசங்களை கூப்பிட்டு kootansoru வந்து பரிமாறலாம். இப்போ பசங்கள்லாம் வந்து உக்காந்தாச்சு. எல்லாருக்கும் வந்து வாழை இலை வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம்.
இப்போ கூட்டாஞ்சோறை வந்து எடுத்து வைக்கலாம். எப்படி இருக்குன்னு அவங்க சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. சின்ன வயசில் வந்து அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டில் வந்து தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாமானாக தெரியாமல் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்து kootansoru ஆக்கி ஆக்கி வந்து சாப்பிடுவோம். அதெல்லாம் வந்து மறக்க முடியாத நினைவுகள். எயிட்டி கிட்ஸ் நைன்ட்டி கிட்ஸ்க்கெலாம் அது வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. என்னோடய பசங்க வந்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் வந்து இந்த லீவில் வந்து எப்போ பார்த்தாலும் ஃபோனு டிவின்னு குழந்தைங்க இல்லாமல் இந்த மாதிரி அவங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து kootansoru வந்து ஆக்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து நான் இன்றைக்கி கூட்டாஞ்சோறுக்கு வந்து எங்கள் வீட்டில் செஞ்ச மாங்காய் ஊறுகாய் தான் வச்சு பசங்களுக்கு கொடுத்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது வந்து கொஞ்சமாக வந்து நம்ம அடுப்பில் செய்கிறது வந்து ஒரு எப்போவுமே வந்து தனி டேஸ்ட்டு தான். அது கூட்டாஞ்சோறுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பசங்களோட சேர்ந்து சேர்ந்து kootansoru ஆக்குனது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்களும் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.